அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே BJP அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பாலியல் குற்றவாளிகளின் கூடாரமாக மாறிடுச்சு. அதை நம்ம தொடக்கமா பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ச்சி அவங்க அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப சமீபத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க ரெண்டு பேரோட தலைமையில மும்மொழி கொள்கையை ஆதரிச்சு கையெழுத்து இயக்கம் அப்படின்னு ஒண்ணு நேத்துக்கு 3 நாள் ஆரம்பிச்சாங்க. அது தமிழ்நாடு முழுக்க இப்படி அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படி நடத்தக்கூடாதா அப்படின்னா நம்ம நடத்தக்கூடாது நம்ம சொல்லலை, அவங்க நடத்தட்டும், இது ஜனநாயக ரீதியாக அவங்க பண்றாங்க. ஆனா நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஊர்ல என்ன நடந்திருக்கு, இந்த வீடியோ நீங்க முழுமையா பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல ஒரு கேலியும் கிண்டலுமாக, ஒரு நகைச்சுவைக்காக, அல்லது BJP யை ஒரு சீண்டுவதற்காக, BJP யை மட்டம் தட்டுவதற்காக மட்டும்தான் இந்த காணொலியே வைரலாகி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா நடக்கிறது என்ன அல்லது நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த வீடியோவில் முழுக்க பள்ளி குழந்தைகளோட வயசு ஒரு தாயின் கருவறையிலிருந்து வெளியே வந்த உடனே அதுல இருந்து 18 வயசு ஆக முழுமையடைற வரைக்கும் அவங்க வந்து குழந்தைகள் தான் இல்லையா? அப்போ இந்த குழந்தைகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவிச்சு கையெழுத்து போடுங்க, பிஸ்கட்டு தரோம் அப்படின்னு உள்ள கூப்பிட்டு வலுக்கட்டாயமா கூப்பிட்டு கையெழுத்து போட சொன்னாங்க. முதல்ல பெற்றோர்கள், பள்ளிக்கூடங்கள் இந்த இரண்டு இடத்துல தான், அல்லது அவங்க குடும்பம் அல்லது நேரடியாக பள்ளிக்கூடத்துக்கு வந்தாங்கன்னா இந்த இரண்டு இடத்துல தான் அவங்களுக்கான உணவுக்கான உரிமையான இடமாக பார்க்கப்படுது பள்ளி குழந்தைகளை பொறுத்த மட்டும். ஆனா போற வழியில குழந்தைகளை வழிமறைச்சு பிஸ்கட் கொடுக்கறதுங்கிறது கிட்டத்தட்ட இது ஒரு அபியூஸ் தான் இல்லையா? கிட்டத்தட்ட இது ஒரு மோசமான செயல், கிரிமினல் குற்றம். இது பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. தொடர்ச்சியாக இதை நம்ம பார்க்கிறோம். ஒரு குழந்தை அப்படின்னா பெண் குழந்தை மட்டும் கிடையாதுப்பா, ஆண் குழந்தையும் அவனோட அனுமதி இல்லாம என்ன அவனை தொடர்றதும் கூட அபியூஸ் தான், குற்றம் தான், பாலியல் குற்றம் தான். ஒரு சின்ன பையன் இருக்கான், அவனோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த அந்த ஒரு பெண் குழந்தை போது, சின்ன பொண்ணோ பெரிய பொண்ணோ, அந்த பொண்ணு மறுக்குதுன்னு சொல்லும் போது விட்டுறணும். வயிற்றுல கையை வைக்கிறான் ஒரு தடிப்பைய, ஒருத்தன் சோடர்ல கை வச்சு இழுக்கிறான், ஒருத்தன் கன்னத்தை பிடிச்சி கிள்ளி விடுறான்.
நெருக்கமா இருக்கிறாங்க BJP காரங்க. அதுல ஒரு 10-20 குழந்தைகள் போய் மாட்டிக்கிட்டு கையெழுத்து போடுறது, வலுக்கட்டாயமா போட வைக்கிறாங்க, போடு போடு போடுன்னு. ஒரு அம்மா என்ன பண்ணுது, போட வர குழந்தைகள் எல்லாம் பிஸ்கட் கொடுக்குறாங்க வா, பிஸ்கட் கொடுக்குறாங்க வா. இதே வேறொரு அரசியல் கட்சி, எந்த அரசியல் கட்சி செஞ்சாலும் சரி, அவங்க மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்திருப்பாங்களா இல்லையா BJP? அல்லது கச்சோ புச்சோன்னு கட்சி இருப்பாங்களா இல்லையா? இதை பத்தி எந்த அரசியல் கட்சியாவது பேசுதா அப்படின்னா இது ஒரு நகைச்சுவையாக எடுத்துட்டாங்க எல்லா அரசியல் கட்சிகளும். நிறைய சமூக வலைதளங்கள்ல சில தோழர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பிஸ்கட் கொடுத்து கையெழுத்து வாங்க சொல்றாங்க, இதுதான் BJP யோட லட்சணம் அப்படிங்கிறத ஒரு கிண்டல் பண்ணிட்டு அந்த பெண் குழந்தைகளை கிட்டத்தட்ட அந்த குழந்தைகள் மேல பாலியல் வன்முறையை அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்க யாருமே பார்க்கல. ஒரு குழந்தை அவ அனுமதி இல்லாம அவளை தொடக்கூடாது, அவகிட்ட பேசக்கூடாது. ஆனா ரோட்டில் போற குழந்தைகளை வலுக்கட்டாயமாக இழுத்து கையெழுத்து போடுறான்னு சொல்றது இது எவ்வளவு பெரிய ஆபத்தான செயல்பாடு. பொதுவெளியில என்ன, பொதுவெளியில மக்கள் போகக்கூடிய சாலைகள்ல இந்த குழந்தைகளை உள்ள இழுத்து கையெழுத்து போடுறான்னு சொல்றது அந்த குழந்தைகளோட மனநிலையிலிருந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த குழந்தைகளுக்கு தெரியுமா இது அபியூஸ்னு, இது வன்கொடுமைன்னு அந்த குழந்தைகளுக்கு தெரியுமா? இல்ல சட்ட ரீதியாக இது குற்றம் அப்படின்னு அந்த குழந்தைகளுக்கு தெரியுமா? இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியும்ல, அங்க இருக்க ஒரு காவல்துறைக்கு தெரியும்ல, அங்க இருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகத்துக்கு தெரியும்ல, அங்க அந்த அந்த பகுதியோட கலெக்டருக்கு தெரியும்ல. என்ன மசுரை புடிங்கிட்டு இருக்கீங்களா நீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம கல்வித்துறை அமைச்சர் பள்ளிக்கு வராத குழந்தைங்கிட்டலாம் போனை போட்டு வந்துட்டு உனக்கு என்ன வேணாலும் நான் செய்யறேன் அப்படின்னு ஒரு தனிப்பட்ட குழந்தைகளுக்கு அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு காணொலாம் நம்ம பார்த்தோம். அப்ப இதெல்லாம் நடிப்பா குழந்தைகள் விஷயத்துல? அப்ப பள்ளிக்கூடத்துக்கு வந்தா அந்த குழந்தைகளுக்கான பாதுகாப்பு உறுதி இல்லைல்ல. அதனாலதான் இவ்வளவு வன்கொடுமை நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் இப்போ குழந்தைகள் மீதான இவ்வளவு குற்றங்கள் நடக்குது. வெட்ட வெளியில குழந்தைகள் மீது ஒரு தடி பையன் கை வைக்கிறான்னா அடுத்த வினாடி அவன் போஸ்கோ சட்டம் பாஞ்சிருக்கணுமா இல்லையா? பாயில. இவங்க சைல்டு அபியூஸ், குழந்தைகள் வன்கொடுமை அப்படின்னு அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, கற்பழிச்சாதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு குழந்தையை அவங்க அனுமதி இல்லாம, குழந்தைன்னா உடனே பெண் குழந்தை நினைச்சிடாதீங்கப்பா, ஆண் குழந்தைகளை சேர்த்து தான். அவங்களோட அனுமதி இல்லாம தொட்டாலே அபியூஸ் தான், வன்கொடுமை தான். அப்போ இதை நம்ம சட்ட ரீதியாக ஒரு குழந்தைகளோட பாதுகாப்பு இன்மையின் அந்த பார்வையில நம்ம பேசாம இதை நம்ம காமெடியா எடுத்துக்கிட்டு நகைச்சுவையாக்கி இப்படிதான் BJP செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் கேலி கிண்டல் பண்ணி காமெடி பீஸ் ஆக்கி விட்டுறது, அதோட சீரியஸ்னஸ் தெரியாம. அப்படிதானே தொடர்ச்சியாக BJP சேர்ந்தவர்கள் இப்படியான விஷயத்தை கட்டமைக்கிறது அப்படிங்கிறது திராவிட மாடல் சொல்லக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுக்கு நகைச்சுவையாக இருக்கும் அப்படின்னா நாம் இப்ப எதிர்க்க வேண்டியது இந்த BJP காரங்களை இல்லை, இந்த தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களை பார்த்துதான்.
உங்களோட கட்டமைப்பில் தானே பள்ளி கல்வித்துறை இருக்கு, உங்களோட கட்டமைப்பில் தானே, உங்களோட பார்வையில தானே இந்த பள்ளி நிர்வாகம் இயங்குது. அப்போ பொதுவெளியில ஒரு பிள்ளைய அவங்க அனுமதி இல்லாம தொடுறதுக்கான ஒரு இவன் வந்து அவ்வளவு அநாகரிகமா செய்யறான் அப்படின்னா, சரி விட்டுருங்க, தொடரான்னு தெரியாது, இப்படி நடக்குமா, நடக்குன்னு யாருக்கான தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க. நடந்துருச்சுல்ல, நடந்த பிறகு என்ன பண்ணீங்க? அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? சட்ட ரீதியாக என்ன ரீதியா எடுத்தீங்க? இப்படி ஏதாவது ஒரு ஆட்சியாளர் பொண்ணோ அல்லது ஏதாவது அரசு அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு குழந்தைங்களோ ஒரு ரோட்ல போகும்போது யாராவது ஒருத்தன் வந்து கையை பிடிச்சி இழுத்துருந்தான்னா, இப்படி வயிற்றுல கையை வச்சிருந்தான்னா, மார்பகத்துல கையை வச்சிருந்தான்னா, இந்த ஆட்சியாளர் சும்மா இருந்திருப்பாங்களா? காவல்துறை சும்மா இருந்திருக்குமா? உடனடியாக சட்டம் தன் கடமையை செய்கிறது அப்படின்ற பூச்சாண்டியெல்லாம் நம்ம வந்து காமிச்சிருப்பீங்களே. ஒரு ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த குழந்தைகள் அரசு பள்ளிக்கு போகுது, அந்த இடத்துல வந்துட்டு முதல்ல அந்த வேலையை அவன் செய்யலாமா? இதே சட்டத்துக்கு புறமானது இல்ல. பெற்றோர்கள்கிட்ட கருத்து கேட்கறத விட்டுவிட்டு படிக்கிற குழந்தைங்க கிட்ட போய் அது ஒருத்தன் என்ன பண்றான்னா, வலுக்கட்டாயமா அந்த குழந்தைய சொல்ல சொல்றான், எனக்கு ஹிந்தி வேணும் சொல்லு அப்படின்னு அந்த குழந்தைய சொல்ல சொல்றான். இது என்ன சொல்றதுன்னு தெரியல, அவ்வளவு அசிங்கமா வருது. யாரை பார்த்து? BJP காரனை பார்த்தா இல்ல, இதை இந்த காணொலியெல்லாம் பதிவு பண்ணி இதை நகைச்சுவாக்கிட்டு இருக்கீங்களா, உங்களை பார்த்தா செருப்பு கொண்டு அடிக்கணும்னு தோணுது எனக்கு. இதோட அபாயத்தை பத்தி தெரியாம, இதோட சீரியஸ்னஸை பத்தி எதுவுமே புரியாம சட்ட ரீதியாக இந்த குழந்தைகளை, பள்ளிக்கு போகக்கூடிய குழந்தைகளை கல்வி சார்ந்து அல்லது ஒருவேளை கல்வி சார்ந்து கூட ஒரு பொதுவெளியில அவங்க அனுமதி இல்லாம பேசுறதே கிட்டத்தட்ட குற்றம் தான். உடனே இங்க சைல்ட் லிங்க் எல்லாம் நாங்க வச்சிருக்கிறோம், 10 1098 அப்படிங்கிற நம்பர்லாம் கொடுத்து வச்சிருக்கிறோம், குழந்தைகள் பாதிக்கப்பட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுப்போம், குழந்தை பாதுகாப்பு துறையெல்லாம் நாங்க வச்சிருக்கிறோம், ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திலையும் குழந்தைகளுக்காகவே தனி அலுவலகம் இருக்கு பாதுகாப்புக்காக, வரவேற்கக்கூடியது. ஆனா இப்படியான நிகழ்ச்சிகளை அரசு சம்பந்தமான ஆட்களை நகைச்சுவையாக கடந்து போறதுங்கிறது அல்லது கேலி கிண்டலாக பார்த்துட்டு ஒதுங்கி போறதுங்கிறது ஏற்புடையதாக இல்லை. நான் நேசிக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் இந்த காணொலியை போட்டு கிட்டத்தட்ட இது ஒரு BJP மேல ஒரு வன்மத்தை தூவுவதற்காகத்தான் இதை பயன்படுத்துறாங்களே வழிய, இதுல இருக்கக்கூடிய குழந்தைகளோட பாதுகாப்பு குறைபாடு பத்தி யாரும் பேசல. கிட்டத்தட்ட இது ஒரு பிற்போக்குவாதம் கிடையாதா? முற்போக்குவாதிகள் அப்படிங்கிற போர்வையில இதை இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணக்கூடிய ஆட்கள் போடக்கூடிய வாசகம் என்ன இருக்கு தெரியுமா? இதுதான் BJP லட்சணமா? குழந்தைகளிடம் பிச்சை கேட்கும் BJP, பிஸ்கெட் கேட்டு பிஸ்கெட் கொடுத்து கையெழுத்து வாங்கக்கூடிய இடத்துல BJP, இந்த மாதிரி வசனங்கள் எல்லாம் என்ன வந்திருக்கணும்? குழந்தைகளோட பாதுகாப்புக்கு எச்சரிக்கை விடக்கூடிய BJP, சைல்டு அபியூஸ் செய்யக்கூடிய BJP, குழந்தைகளை வன்கொடுமை செய்யக்கூடிய இடத்துல BJP, நட்ட நடு வீதியில பட்டம் பகல்ல பள்ளிக்கு போகக்கூடிய காலாங்கத்துல அந்த குழந்தைகளை போயிட்டு கையெழுத்து போடுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாலியல் குற்றம் செய்யக்கூடிய இடத்துல BJP. இப்படியான வசனங்கள் எல்லாம் நம்ம பார்க்கவே இல்லை. இந்த வீடியோ நேற்று போடலாமான்னு நினைச்சோம், ஒரு மாலை வரைக்கும் காத்திருந்தோம். அப்படி யாருன்னா போடுவாங்களா, எதனா பதிவுகள் வருமா அப்படின்னு. அப்படி அதெல்லாம் ட்ரெண்ட் ஆகலை. ஒரு இப்ப நம்ம பேசுற வீடியோ கூட யாரும் பெருசா ஷேர் பண்ண மாட்டான். ஏன் அப்படின்னா இவங்களோட நோக்கம் BJP மேல ஒரு வன்மத்தை கக்கி விட்டுறது, தங்களோட பகையை வந்துட்டு காட்டி விட்டுறது. சட்ட ரீதியாகவோ சித்தாந்த ரீதியாகவோ BJP எதுக்குறது இவங்களோட நோக்கம் இல்லை. சும்மா ஒரு ஃபன், அவ்வளவுதான். மோடி கேடி அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஃபன் பண்ணி விட்டுறது. அவன் போடக்கூடிய அத்தனை கொடூரமான சட்டங்களையும் காமெடி ஆக்கி விட்டுறது. ஆனா அதோட ஆபத்தை, அதோட கிட்டத்தட்ட அதை எவ்வளவு அபாயகரத்துல மக்களை கொண்டு போய் விடும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு சிந்தனை கிடையாது. மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக குழந்தைகளை இணைக்கிறதுங்கிறது கிட்டத்தட்ட இது ஒரு பாசிச சிந்தனை தானே, குழந்தைகளை வந்து கையாளுற விதம் அப்படிங்கிறது. அது எதுவாக இருந்தாலும் எவ்வளவு நல்ல காரியமாக இருந்தாலும் நேரடியாக குழந்தைகளை அணுகக்கூடாது. பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, நான் ஒரு பொது வெளியில தான் பெத்த பிள்ளைகளை கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்களோட அனுமதி இல்லாம அவங்களை எப்படியுமே கையாளக்கூடாது. இதான் குழந்தைகள் பாதுகாப்பு சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே. அப்போ சட்டத்துக்கு புறம்பாக குழந்தைகளுக்கு எதிராக எல்லா வகையான குற்றங்களையும் இந்த வீடியோல இருக்கு. இந்த வீடியோவே ஆதாரம். இந்த வீடியோவை வச்சுக்கிட்டு அந்த ஆட்கள் மீது வழக்கை பதிவு பண்ண முடியும். இதை நான் பதிவு பண்ணலாமா, இல்ல நீங்களா? இல்ல அரசே முன் வந்து வழக்கு பதிவு பண்ணணும். அத்தனை பேர் மீதும். அந்த அந்த அம்மா பேசிட்டு இருக்குல்ல, எப்படி ஒரு ஆண் ஒரு பெண் பிள்ளையை வந்து தொட்டா எப்படி பாலியல் குற்றமோ, அதே போல அந்த அந்த அம்மா பசங்களெல்லாம் கன்னத்தை கிழிச்சுல, இதுவும் பாலியல் குற்றம் தான். ஆக அங்க இருந்த அத்தனை பேர் மீதும் போஸ்கோ சட்டத்துல உள்ள தூக்கி போட்டு உங்க கடமையை நிறைவேற்றுவீங்களா தமிழ்நாடு அரசே அப்படின்னு பார்த்து தமிழ்நாடு அரசை பத்தி நம்ம ஒரு கேள்வியை முன்வைக்கலாம். செய்வீங்களான்றது தெரியல. அதான் காமெடி ஆக்கி விட்டீங்களே. உங்களுக்கு வேற வேற பணிகள் இருக்குல்ல. தமிழ்நாடு அரசு மீது நமக்கு காழ்ப்புணர்ச்சி இல்லை, ஆனா கேள்விகளை முன்வைக்கிறோம். இப்படியான சம்பவங்களை நீங்க அனுமதிச்சீங்கன்னா மீண்டும் மீண்டும் பாலியல் ஜல்சா பார்ட்டியை சேர்ந்த, அதாவது பாஜகவை சேர்ந்த நபர்கள் இப்படியான இழிவான செயலை குழந்தைகள் மீத கட்டவிழ்த்து விடுவார்கள். இது நடக்கும், தொடர்ந்து நடக்கும். இன்னைக்கு கன்னத்தை பிடிச்சான், தோலை பிடிச்சான், மார்பை பிடிச்சான், வயித்தை பிடிச்சான், நாளைக்கு நடு ரோட்ல அந்த பெண்ணை கற்பழிச்சான்னு வேடிக்கை பார்த்துட்டு போவீங்களா? அப்படித்தானே இருக்கு உங்களோட லட்சணம். உண்மையாகவே இது மனக்கசப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்துது. தயவு செஞ்சு தோழர்களே, சமூக ஊடகத்துல பதிவு செய்யக்கூடிய தோழர்கள், இப்படியான விஷயங்களை வந்து காமெடியாக்காதீங்க. இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனா இந்த வீடியோ மூலமாக மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க, என்ன செய்தியை சொல்ல வரீங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்துங்க. சும்மா சும்மா BJP மேல ஒரு வன்மத்தை பரப்புறதுக்காக மட்டும் இந்த வீடியோ இருக்கக்கூடாது. அவங்க எவ்வளவு பெரிய குற்றத்தை செஞ்சிருக்கிறாங்க குழந்தைகளுக்கு எதிராக, நீங்க என்னடா லூசு மாதிரி பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க.